அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அற்புதமான ஒரு நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் பணவரவு அதிகரிக்கிறதுக்காகட்டும், கடன் பிரச்சனை தீர்வதற்காகட்டும் நாம் ஒரு சில பரிகாரங்கள் செய்கிறோம் அப்படிங்கும்போது அது கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, அப்படி இந்த நாளில் என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூலை மாதத்தின் 8ஆம் தேதி, ஆனி மாதத்தின் 24ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்னைக்கு நமக்கு சிவபெருமான் வழிபாட்டிற்கும் நந்தி பகவான் வழிபாட்டிற்கும் உரிய வளர்பிறை பிரதோஷமானது இருக்குது. மேலும் செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை ருண விமோசன பிரதோஷம் அல்லது அங்காரக பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். சக்தி வாய்ந்த இந்த நாளில் பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் கடன் தீர்வதற்காகவும் காலையிலேயே கல்லுப்பு ஜாடியில் யாருக்குமே தெரியாமல் ரகசியமாக ஒரு பொருளை வந்து மறைச்சி வைக்க சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. சக்தி வாய்ந்த சிம்பிளான பரிகாரம் அது. இதை செய்வதன் மூலமாக ஒரே நேரத்திலேயே உங்களுடைய தீராத கடன் பிரச்சனையும் தீரும், பணமும் வந்து சேரும் அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். சரி, அந்த பதிவில் இன்றைக்கி இன்னும் நிறைய விசேஷமான சிறப்புகள் இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அது என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஜூலை மாதம் 8ஆம் தேதியாக இருக்குது. இந்த 8ங்கிற எண் அபரிமிதமான செல்வத்தை கொடுக்கக்கூடியது. அடுத்தது ஆனி மாதத்தின் 24ஆம் தேதியாக இருக்குது. இது சுக்கிரனுக்கு உரிய எண். நல்ல ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கும்போது சுக்கிரனுடைய அருள் இருந்துச்சு அப்படின்னா போதும். அப்படி இருக்கும்போது அவருக்குரிய எண்ணானது இந்த நாளில் இருக்கிறது சிறப்பு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி உடனடி பண தேவைக்கு உதவக்கூடிய 897 அப்படிங்கிற எண்ணினுடைய சேர்க்கையும் இன்றைக்கி இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி தேதியானது 8. அடுத்தது இந்த வருஷத்தின் கூட்டுத்தொகை 2025, இதை நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 9 அப்படின்னு வந்து கிடைக்கும். அடுத்தது 7 அப்படிங்கிற நம்பர், இது ஜூலை மாதங்கிறதுனால 7வது மாதம் இங்கே வந்துடும். அடுத்தது டிவைன் நம்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய 786 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஜூலை மாதம் 7வது மாதம், இங்கே 7ன்னு வந்துடுது. அடுத்தது 8ங்கிற நம்பர் இந்த தேதியில் வந்துடுது. 6ங்கிற நம்பர் இந்த ஆனி மாதத்தின் கூட்டுத்தொகை, ரெண்டையும் நாளையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடச்சிரும். இவை தவிர இன்னும் சிறப்பு இருக்குது, அதை நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் வந்துட்டு சொல்கிறேன். சரி, இப்போ இந்த பதிவில் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரம் குறித்து பார்த்தரலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷ வேளையான மாலை 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் செய்கிறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா பிரதோஷ வேலையில் நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டிற்கும் பரிகாரத்துக்கும் அதிக பலன் வந்து கிடைக்கும். மேலும் இது ருணங்களை நீக்கக்கூடிய அற்புதமான நாள். அதாவது கஷ்டங்கள், கவலைகள், நோய்கள் இதெல்லாம் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் இந்த நாளில் நான் சொன்ன அந்த டைமிங்கில் நீங்கள் செய்கிறது சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதுல துளி அளவு உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே இல்லை. அதனால் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். சரி, இதை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவையானது கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு தான் தேவைப்படுது. ஏன்னா இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது நம்மளுடைய கஷ்டங்கள், கவலைகள், எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாத்தையுமே வந்து நீக்கக்கூடியது. குறிப்பாக கடன் பிரச்சனையை நீக்கக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம கல்லுப்பு வச்சு பரிகாரம் செய்கிறோம், அதுவும் கடன் பிரச்சனையை நீங்குவதற்காக பரிகாரம் செய்கிறோம் அப்படிங்கும்போது அது 100% வந்து நமக்கு ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு நீங்கள் புதுசாக ஒரு பேக்கெட் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதிலிருந்து கைப்பிடி அளவு எடுத்துக்கிறது சிறப்பு. அல்லது பூஜை அறையில் நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களாம் கண்டிப்பாக ஒரு பேக்கெட் கல்லுப்பு வச்சுருப்பீங்க. எல்லா பரிகாரத்துக்கும் அதை பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. சில்வரோ பிங்கானோ ஏதாவது ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு 3 கற்பூரம் வந்து எடுத்துக்கோங்க. சாதாரணமாக நம்ம பூஜை அறையில் கற்பூர ஆராத்தி காட்டுறதுக்கு பயன்படுத்தோம் இல்லையா, அதே எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரம் வேணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. இப்போ இந்த 3 பொருள் தான் நமக்கு தேவை. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு நீங்கள் பூஜை அறையில் உட்காந்து இந்த பரிகாரத்தை செஞ்சிங்கனாலும் சரி, இல்லை ஹாலில் உட்காந்து செஞ்சிங்கனாலும் சரி, வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. உங்களுடைய முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய 2 உள்ளங்கையும் தேய்ச்சி அந்த சூட்டை உங்கள் கண்கள்லையும் உச்சந்தலையிலையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. முதல்ல முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் சிவபெருமானையும் நந்தி பகவானையும் மனதார வந்து வேண்டிக்கோங்க. நான் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் எனக்கு 100% ரிசல்ட் கொடுக்கணும், எங்களுடைய பிரச்சனை தீரணும்னு மனதார வேண்டிக்கோங்க. அதன் பிறகு அந்த தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் இப்போ நம்ம கல் உப்பு வந்து போட போகிறோம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து அழுத்தம் கொடுத்து பிடித்து அதன் பிறகு இந்த தட்டில் வந்துட்டு நீங்கள் அந்த கல்லுப்பை போடுங்க. போட்டு இப்போ நல்லா இதை கொஞ்சம் பரப்புன மாதிரி, அதாவது நம்ம போட்ட உடனே அது அப்படியே நல்லா மலை மாதிரி குவிஞ்சிருக்கும் இல்லையா, அப்படி இல்லாமல் ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி உங்கள் கையால் வச்சு அப்படியே தடவி கொடுங்க. இப்போ இது ரவுண்ட் ஷேப்புக்கு வந்துடும். அதன் பிறகு எவ்வளவு கடன் உங்களுக்கு இருக்குதோ அந்த கடனை இந்த கல்லுப்பு மேலே நீங்கள் எழுதணும். இதில் எழுதுவதற்கு நீங்கள் உங்கள் விரலை பயன்படுத்துறீங்கன்னா போதும். ஆள்காட்டி விரல், பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி ஒரு 10 லட்சம் கடன்னா 10 லட்சம் கடன் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. நீங்கள் கல்லுப்புல எழுதுறது உங்களுக்கும் தெரியாது, வேறு யாருக்குமே தெரியாது. ஆனால் எழுதுறோங்கிறது அந்த கடவுளுக்கு தெரியும். அதனால் நீங்கள் 10 லட்சம் கடன் இந்த கல்லுப்பு மேலே அப்படியே வந்து எழுதிக்கோங்க. அடுத்தது ஒரு 3 கற்பூரம் எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த 3 கற்பூரத்தையும் இது மேலே வந்து வச்சுருங்க. நீங்கள் எழுதுனதுக்கு மேலே வந்துட்டு வச்சுருங்க.
இப்போ இந்த கற்பூரத்தை வந்து நீங்கள் ஏற்றி வச்சுடுங்க. இப்போ இந்த கற்பூரமானது எரிய ஆரம்பிக்கும். இது முழுசாக எரிஞ்சு முடிக்கிற வரைக்கும் நீங்கள் இடத்த விட்டு நகர வேண்டாம், அங்கேயே வந்துட்டு நீங்கள் உட்காந்துருங்க. இது எரிய எரிய உங்கள் கடனுக்கு தேவையான, அதாவது உங்கள் கடன் அடைப்பதற்கு தேவையான பணம் உங்களுக்கு கிடைச்சிட்ட மாதிரியும் அந்த கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் மீண்டு வந்த மாதிரியும் அப்படியே வந்து மனதுக்குள்ளே கற்பனை பண்ணி பாருங்கள். இது முழுசாக எரிஞ்சு முடித்த பிறகு உங்களுடைய வாஷ் பேசன் சிங்கில் சுத்தமாக தான் இருக்குது, எந்த சாமானமும் இல்லை அப்படிங்கும்போது தண்ணீர் திருவி விட்டு அதே ஃபோர்ஸில் இதை கொட்டி நீங்கள் அப்படியே தண்ணீரில் வந்து கரைச்சி விட்டலாம். இந்த பிளேட்டை நீங்கள் கழுவி எப்பவும் போல் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அதே சமயத்தில் எளிமையான இந்த பரிகாரத்தை எல்லாருமே இன்றைய நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.